அதே போல அம்பேத்கரை பற்றி தமிழில் அருமையான நூல், அரசியல் சாசன குழுவில் அவர் பேசிய பேச்சுக்கள், அரசியல் சாசனம் எப்படி படைக்கப்பட்டது என்று தெளிவாக அம்பேத்கருடைய தமிழ் மொழியாக்கம் அருமையாக செய்துள்ளார் ஹாண்டி அவர்கள். இங்கே ஒன்று சொல்லணுங்க, அம்பேத்கர் மட்டும் பண்ணல, பி என் ராவ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேரை யாரும் பேச மாட்டாங்க. அவர் இல்லைன்னா அரசியல் சாசனம் கிடையாதுங்க. Ambedkar drafting committee chairman, Krishnaswami Iyengar, Gopal Krishnaswami Iyer, Gopalswami Ayyangar, Saadulla, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டிராப்டிங் கமிட்டி சேர்மன். ஆனால் இதை கம்ப்ளீட்டா எழுதின யாருன்னா பி என் ராவ். அன்னைக்கு அவர் சென்னை ராஜதானி சென்னையில படித்தவர் பி என் ராவ். அவர் பேச்சை யாரும் பேசுறது இல்லை. அவர் தான் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அயர்லாந்துல போனார், ஜப்பான் போனார், அமெரிக்கா போனார், கனடா போனார், சுவிட்சர்லாந்து போனார், பிரான்ஸ் போனார். அந்தந்த நாட்டு அரசியல் சட்டம் அங்கே எப்படி செயல்படுகிறது அப்படியே ஒரு ரசமாக பிழிந்து கொண்டு வந்து அந்த அம்பேத்கர்ட்ட கொடுத்தார். அவரை பற்றி யாரும் பேசப்பட்ட பி என் ராவ் ஆந்திராக்கார். நைட்டு பகல் அப்ப டைப்ரைட்டர், இந்த மாதிரி டிடிபி கிடையாது. டைப் பண்ணி டைப் பண்ணி பேப்பரை டைப் பண்ணி டைப் பண்ணி அவர் கொடுக்கணும். முதுகு வலி வந்துருச்சு அம்பேத்கருக்கு. மறுநாள் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் பேசணும். அவரை பற்றி யாரும் பேச மாட்டாங்க அங்க பி என் ராவை பற்றி, because is a Brahmin. இந்தியாவில் எல்லாம் ஒண்ணுதான், எல்லா ஜாதியும் ஒண்ணுதான். அவர் பேரே யாரும் இப்ப ரிவீல் பண்றது இல்லைங்க. சொல்லணுமா வேண்டாமா? அவர் என்ன அரசியல் சாசனம் வந்திருக்காது. நான் தெளிவா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், எந்த மன்றத்திலும் நான் பேசுவேன். இப்படியாக இருக்கும்போது இந்திய அரசியல் சாசனத்தை பற்றி அழகாக தெளிவாக அது படிச்சா தான் ஜெயிச்சதுன்னு சொன்னாப்ல, அந்த அளவு அதை கொண்டு வந்திருக்காரு. இந்திய அரசியல் சாசனம் என்பது பிரிட்டிஷ் அரசியல் சாசனத்தில் நம்ம கொடுத்தாங்க இல்லையா, மிண்டோ மார்லி சீர்திருத்தம், ரிஃபார்ம்ஸ் ஆஃப் மிண்டோ மார்லி, அது வழியாகத்தான் வந்தது. கவுன்சில் ஃபார்ம் பண்ணாங்க. மேற்கு வங்கத்தில் legislative council, Madras presidential legislative council, அதே மாதிரி பம்பாய் லிஜ் மூணு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ஃபார்ம் பண்ணாங்க. நமக்கு அரசியல் சாசனம் அந்த சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மூணு தடவை திருத்தினாங்க, கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து வந்தது, அதுல பாதி நம்ம இதுல எடுத்திருக்காங்க பிரிட்டிஷ் அரசியல் சாசனம். உலகத்துல எழுதப்படாத அரசியல் சாசனம் மூணு நாட்டில் இருக்கு. பிரிட்டன்ல இருக்கு, அவங்களுக்கு வந்து பிராக்டிஸ் கன்வென்ஷன் தான், மரபுகள் தான். இஸ்ரேல்ல இருக்கு எழுதப்படாத அரசியல் சாசனம், நியூசிலாந்துல இருக்கு எழுதப்படாத அரசியல் சாசனம். அவங்கெல்லாம் பிராக்டிஸ் கன்வென்ஷன் மரபு ரீதியாக செயல்படுறாங்க. அந்த பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன் பேசிக் டாக்குமெண்ட் மகன மேக்னகர்த்தா முத போல உலகத்துல கான்ஸ்டியூஷன் டாக்குமெண்ட் மேக்னகர்த்தா மகாசாசனம் All are equal, rule of law என்று சொல்லப்பட்ட ஜான் அரசர் கையெழுத்து போட்டு ரன்னிமேட்ல கொடுத்தார். அங்கதான் எலிசபெத் ராணியை புதைச்சாங்க. முதல் அரசியல் சாசன ஆவணம் வந்து மகாசாசனம் தான். டெமோக்ரஸி எப்படி வந்தது? சிட்டி ஸ்டேட்ஸ், நகர அரசுகள் கிரேக்கத்தில் சாக்ரடீஸ் காலத்துக்கு பிறகு ஏன், எதற்கு, எப்படி, என்னுடைய தெரு சரியில்லை, அந்த தெரு சரியில்லை, நகர அரசுகளால் பேசப்பட்டு அங்கேதான் டெமோக்ரஸி பிறந்தது. ஜனநாயகம் பிறந்த அந்த தொட்டில் வந்து கிரேக்கம். குடியரசு என்பது வேற, ரிபப்ளிக் என்பது வேற. அது ரோமத்தில் பிறந்தது. கிரேக்கத்தில் பிறந்த ஜனநாயகம் பிரிட்டிஷுக்கு போய் நாடாளுமன்ற ஜனநாயகமாகி பிரிட்டன் காலனி நாடுகள்லாம் சேர்ந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாம் படைத்தோம். இந்தியாவில் மட்டும் வித்தியாசமா குடியரசுத் தலைவர்னு ஒன்று கொண்டு வந்தோம், ரிபப்ளிக்கை கொண்டு வந்தோம். அந்த ரிபப்ளிக் வந்து பிரான்ஸுக்கு போய் அமெரிக்கா போய் அதிபர் ஆட்சி வந்தது. இதுதான் அரசியல் அடிப்படை. இதுக்கு முன்னாடி தமிழை வந்து வாக்குரிமையை கண்டுபிடிச்சான். இந்த டெமோக்ரஸி ரிபப்ளிக் முன்னாடியே உத்தரமேர் கல்வ கல்வெட்டில் சொல்றாங்க கொடைவோலை சிஸ்டம். ஜனநாயகத்தில் நாம தான் முன்னாடி இருந்தோம், தமிழ்நாடு தான் முன்னாடி இருந்தது. அது மாதிரி பாலாற்று கண் கல்வெட்டில் பாலாறு இருக்கு இல்லையா, அந்த கரை கல்வெட்டில் என்ன சொல்றாங்க? நீ குற்றவாளியா, தேர்தல் நிற்கிறியே, ஊரை காப்பாத்துறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு தேர்தல் நிற்கிறியே, நீ குற்றவாளியா, உன் சொத்துக்கள் என்ன? அன்னைக்கே கேட்டான் தமிழன், கேட்டான், நீ ஜெயிச்சு போ, வெற்றி பெற்று போ, மக்கள் பிரதிநிதி, உன் சொத்து என்ன இன்னைக்கு சொல்லிட்டு போ, நீ சம்பாதிக்க கூடாது. இந்த அறத்தை வந்து முத முதல்ல கிரேக்கத்துக்கும் ரோமுக்கும் முன்னாடி தமிழகத்தில் தான் அந்த நடைமுறைகள் இருந்தது. இதெல்லாம் நாம் பேச மாட்டோங்க. இங்க என்ன எல்லாம் வாரிசு அரசியல் திடீர்னு வர்றாங்க. எனக்கு நல்லா தெரியும், மூணு விவரங்கள் நான் சொல்ல முடியும். காங்கிரஸ் கட்சியில நான் அவர் ஜெயச்சந்திரன் கூட பணி செஞ்ச வக்கீல், ஜஸ்டிஸ் ரத்னம் கோர்ட், இந்த பதினாறாவது கோர்ட்டில் சிஆர்பின்னு வழக்கு விசாரிப்பாங்க, சிவில் ரிவிஷன் பெட்டிஷன். நான் என் பக்கத்தில் ஒரு அம்மையார் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து டிவியில செய்தி வாசிப்பாங்க. நான் எண்பத்தி ரெண்டுல சொல்ல, ஈழத்தமிழர் பிரச்சனை நடக்கும்போது சொல்றேன், செய்தி வாசிக்கிறாங்க. அவர் கிளர்க்கு வந்து, அம்மா உங்களுக்கு வந்து டெல்லியிலேருந்து ஃபோன் வருது, ஐயா பேசினாரு, நீ உடனே பேசணுமா அன்னு போட்டாங்க. அவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு முதலமைச்சருடைய பேத்தி டெல்லிக்கு போறாங்க உடனே அன்னைக்கு மாலை, மறுநாள் ராஜ்யசபா வேட்பாளராக வருகின்றார். அதற்கு படிப்படியாக அமைச்சர். அவருக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அண்ணாமலை ஊர் முழு தமிழ்நாடு முழு சுத்துறார். ஒவ்வொரு ஊரும் இந்த மண்ணா கரிசல் மண்ணா செவல் மண்ணா எல்லா பூகோளம் அவர் தமிழ்நாட்டு பூகோளம் தெரியும். எத்தனை ஆறுகள் பாய்கின்றன தமிழ்நாட்டு பிரச்சனை அப்படின்னா இந்த அம்மையார் சுத்துறாங்களா? உடனே ராஜ்யசபா. பிறகு ஒரு அம்மையார் மகள் பெரிய தலைவரின் மகள். திடீர்னு அரசியல் போறாங்க, ராஜ்யசபா அங்கிறாங்க, கனியும் வருவாங்க மொழியும் வருவாங்கிறாங்க. மறுநாள் அந்த அம்மா ராஜ்யசபாவுக்கு போறாங்க. இன்னொருத்தர் இளைஞரணியில் இருக்கார், எல்லாம் வளர்த்தார், கட்சியை வளர்த்தார், அவர் இல்லைன்னா கட்சியை இருந்திருக்கார். என்ன ஒன்று எல்லாரும் துதி பாடினாங்க. உடனே இளைஞரணி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர். என்னங்க நம்முடைய அர அரசியல் கரகாட்ட மாதிரி இருக்குது. நம்ம அரசியல் சொல்லப்போனால் கரகாட்ட அரசியலா இருக்குது. அரசியல் என்பது நயனம் வாசிக்கணும், பரதம் ஆடுறது, அதுதான் அரசியல். அது சரியா அந்த அடி எடுக்கிறது சரியா இருக்கணும். அந்த அரசியலே போச்சு. இப்படியான நிலையில் நம்முடைய அரசியல் சாசனத்துல இதுவரைக்கும் நூத்தி அஞ்சு திருத்தங்கள் இதுவரைக்கும் வந்திருக்கு. அது போக இன்னும் பத்து திருத்தங்கள் பெண்டிங்கா இருக்குது. அதே மாதிரி முன்னூத்தி எண்பத்தாறுல கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தொண்ணூறு முறை ஆட்சியை கலைச்சாங்க. மீதி காலத்துல ஜனதா மொரார்ஜி காலத்துல முப்பது தடவை கலைச்சாங்க. இப்படிப்பட்ட நம்முடைய அரசியல் சாசனம் ஒரு அருமையான அரசியல் சாசனம். சொன்னாங்களே அவரு பிரகாஷ் சொன்னாரே, என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன எமர்ஜென்சி வந்தாலும் ஜனநாயகம் இருக்குது. இல்ல இந்த இதாங்க ஒரிஜினல் அரசியல் சாசனம், ஒரிஜினல் அரசியல் சாசனம் மூலப்பிரதி. இந்த பிரதியில ராமர் கூடாதுங்கிறாங்க, ராமரே பேசக்கூடாதுங்கிறாங்க, ராமராஜ்யம் கூடாதுங்கிறாங்க. இந்த அரசியல் சாசனம் ராமரே இருக்கிறாருங்க வில்லு வச்சுட்டு. இவர் ராகுல் காந்தி இந்த அரசியல் சாசனம் காட்டுறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? இவருடைய தாத்தா காலத்துல எழுதப்பட்டது ராமராஜ்யம் வேணும்னு. இந்திய கலாச்சாரம் பல்வேறு தேசிய இனங்கள் பல்வேறு மொழிகள் இருக்கின்ற இடத்தில் அந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். இன்னொன்னு சொல்லிடுறோம், செக்குலரிசம் இங்க சேர்த்திருக்காங்களே தப்பு, சோசியலிஸ்ட் செக்குலரிசம் சொல்லிடக்கூடாது, கம்யூனல் ஹார்மனின்னு சொல்லணும், மத நல்லிணக்கம்னு சொல்லணும். எங்க இங்க வந்து இந்து மதம் இருக்கு, இஸ்லாம் இருக்குது, கிறிஸ்துவம் இருக்குது, சீக்கியர் மதம் இருக்கு, எல்லா மதங்களும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி மத சார்பற்ற அரசு நீங்க சொல்ல முடியும்? மத நல்லிணக்க அரசுன்னு தான் சொல்லணும். அந்த ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்ல அவங்க திருத்துறாங்க, அந்த வேர்டே தப்பு. In officio in officio it wrong. Communal ஹார்மனின்னு போட்டுக்கணும். சோசியலிஸ்ட் கண்ட்ரின்னு எப்படி நீங்க போட்டீங்க? இப்போ சந்தை பொருளாதாரம் வந்துருச்சு, சீனாவிலே வந்துருச்சு, ரஷ்யாவிலே வந்துருச்சு. இப்படியான நிலையில் நம்ம அரசியல் சாசனத்தை மீள்பார்வை பார்க்க வேண்டும் தான் வாஜ்பாய் காலத்தில் வெங்கடா வெங்கடாச்சலையா கமிஷன் போட்டாங்க. வெங்கடாச்சலையா கமிஷன் போட்டு இன்னென்ன விஷயங்களை நம்ம வந்து திருத்தலாம், இன்னென்ன புது சட்டங்கள் கொண்டு வரான்னு ஒன்று கொடுத்தாங்க. அப்போ வாஜ்பாய் அரசாங்கம் அந்த நாட்கள் கடந்து மன்மோகன் சிங் வந்துட்டார். அந்த அறிக்கை இன்னைக்கு இருக்குதா? அந்த அறிக்கையை மோடி அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அண்ணாமலை சார் இதற்காக அந்த வெங்கடாச்சலையா கமிஷன் கான்ஸ்டியூஷன் ஒர்க்கிங் எப்படி இருக்கு, அதோடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்ன அறிக்கையை மோடி அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதை மாநில தலைவர் அண்ணாமலை பார்வைக்கு நான் வைக்கிறேன். இன்னும் அந்த அறிக்கை நிறைவேற்றாமல் இருக்குது. அது மாதிரி சர்க்காரியா கமிஷன் மத்திய மாநில உறவுகள், அதே மாதிரி அனுமந்தையா கர்நாடகா முன்னாள் முதல்வர் கொடுத்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில், அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் பூஞ்சி கமிஷன் மன்மோகன் சிங் காலத்தில், இதெல்லாம் பரிசீலனை பண்ணணும். இப்படியா நிலையில் நம்முடைய அரசியல் சாசனத்தை நாம் எதிர்காலத்துக்கு தேவை, இந்த மண் வாசனைக்கு தேவை.